Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பன்னெண்டாம் வகுப்பு இயல் நான்கில் இருக்கக்கூடிய புறநானூறு அதில் உள்ள சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாயிலோயே என்ற சொல்லின் பொருள் வாயில் காப்போனே அல்லது காவலனே என்று பொருள். அடுத்தது வள்ளியோர். வள்ளியோர் என்ற சொல்லின் பொருள் வள்ளல்கள் என்று பொருள். வயங்கு மொழி என்ற சொல்லின் பொருள் விளங்கும் சொற்கள், அதாவது எளிதில் புரியக்கூடிய சொற்களை குறிக்கும். அடுத்தது வித்தி. வித்தி என்ற சொல்லின் பொருள் விதைத்து என்று பொருள். அடுத்தது உள்ளியது என்ற சொல்லின் பொருள் நினைத்தது அல்லது எண்ணியது என்று பொருள். அடுத்தது உரன். உரன் என்ற சொல்லின் பொருள் வலிமையை குறிக்கும். உரன் என்றால் வலிமை அல்லது திண்மை, அறிவு, மன உறுதி, இப்படி சில மற்ற பொருட்களும் உண்டு. அடுத்தது வறுந்தலை. வறுந்தலை என்ற சொல்லின் பொருள் வெறுமையான இடம் அல்லது வெற்று இடத்தை குறிக்கும் சொல்லாகும். அடுத்தது காவினெம். காவினெம் என்றால் கட்டிக்கொள்ளுதல், அதாவது காத்தல் என்று பொருள். அடுத்தது கலன். கலன் என்றால் யாழை குறிக்கும். கலன் என்றால் சூழலை பொறுத்து மாறுபடுகின்றது. கலன் என்றால் அணிகலன், கொள்கலன், இப்படி சில மற்ற பொருள்களும் உண்டு. அடுத்தது கலப்பை. கலப்பை என்றால் கருவிகளை வைக்கும் பை ஆகும். இது விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாகும். அடுத்தது மழு. மழு என்ற சொல்லின் பொருள் கோடாரி அல்லது நன்கு பழுக்க காய்ச்சிய இரும்பு ஆயுதம், இப்படி சில மற்ற பொருட்களும் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.